சுவையான ஆரோக்கியமான கேரட் தயிர் பச்சடி பார்க்கலாம். நான் 1 டீஸ்பூன் எண்ணெய் சட்டியில் விட்டுருக்கோம். கடுகு உளுந்து தாளித்து வருது. ஒரு கேரட்டை தோல் சீவிட்டு நல்லா மெலிதான துருவலை துருவி வச்சுருக்கேன். இது 2 பேர் சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். கடுகு உளுந்து வெடித்து வருது. 20% அனலில் கேரட் துருவலை முதல்ல போட்டுடுறோம். இது ஒரு ஹாஃப் குக்கு கூட இல்லை, ஒரு கால்வாசி தான் குக் ஆகணும். பச்சையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குக் ஆகக்கூடாது. ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுறணும். இது மிளகாயும் துருவலையும் அப்படியே நம்ம சாப்பிட்ணும். அதனால் பெரிய துண்டங்களாக போட வேணாம். அதை உடனே ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் போடுறோம். எவ்வளவு கேரட் இருந்ததோ அதில் ஒரு 3/4 பங்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி. வெங்காயமும் க்ரன்ச்சியாக இருக்கணும். அதனால் 2 நிமிஷத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை போட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்றோம். நல்லா ஆறி வரணும். அதுக்கப்புறமா நம்ம புளிக்காத தயிர் கொஞ்சமாகவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நிறையாவும் சேர்த்துக்கலாம். புளிச்ச தயிர் நல்லா இருக்காது. இது சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். அதே போல் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த கேரட்டும் க்ரன்ச்சியாக இருக்குது, வெங்காயமும் க்ரன்ச்சியாக இருக்குது. நல்லா தயிருக்கும் சப்பாத்திக்கும் நல்லா மேட்ச் ஆகும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ஆறுனோன்னு தயிர் கலக்கிறோம். ஒரு உர குத்தி 8லேருந்து 10 மணி நேரம் ஆன தயிர் ரொம்ப ருசியாக இருக்கும். புளிச்ச தயிர் விட வேண்டாம். உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 20 நிமிஷம் ஊறுனா போதும். நீங்கள் காலையில் செய்து மதியம் லஞ்சுக்கு குழந்தைகளுக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து கொடுக்கும்போது அது அந்த ஜில்னஸோடு இருக்கும். அப்புறம் திரும்ப ரூம் டெம்பரேச்சருக்கு வர்றதுக்குள்ளே புளிச்சு போகாது. மதியத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த சிஸ்டத்துலேயும் நீங்கள் வெளியே போகிறவங்களுக்கு கொடுத்து விடலாம். உடல் எடை குறைக்கணுங்கிறவங்க டின்னராக இந்த உணவை எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு 3 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். 3 மாதத்தில் 2லேருந்து 2.5 கிலோ குறையும் உடல் எடை. செய்து பாருங்கள்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.